வணக்கம். வல்லரசின் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் புல்லறிவாண்மை, குறள் எட்நூற்றி நாற்பத்தி நான்கு. வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. குரு sivayogi அவர்களின் விளக்கம். கூர்ந்த மதியின்மை எனப்படுவது என்ன என்றால் நுட்ப அறிவு உடையவன் நான் என்ற மதிமயக்கமே. வல்லரசின் செய்தி துளிகள். அடுத்த வாரம் விற்பனைக்கு வருகிறது பாரத் அரிசி. உணவுப் பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக அடுத்த வாரம் முதல் சில்லறை சந்தையில் பாரத் அரிசி விற்பனை தொடங்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ அரிசி ரூபாய் இருபத்தி ஒன்பதுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. பாரத் அரிசி ஐந்து கிலோ பத்து கிலோ பைகளில் விற்பனைக்கு வரவுள்ளது. முதல் கட்டமாக இந்திய உணவுக் கழகத்தின் மூலம் சில்லறை சந்தைக்கு ஐந்து லட்சம் டன் அரிசியை அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு நற்செய்தி அறிவித்துள்ளது மத்திய அரசு. அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் மூலம் மக்களுக்கு மானிய விலையில் சர்க்கரை வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தை மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்று வரை நீட்டித்துள்ளது. இதன் மூலம் ஏஏடி வரிசை எண் கொண்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரை பதினெட்டு புள்ளி ஐம்பதுக்கு கிடைக்கும். இந்த திட்டம் மூலம் நாடு முழுவதும் சுமார் ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மக்கள் பயனடைவார்கள். கேளம்பாக்கம் வண்டலூர் சாலையில் அதிகரிக்கும் முதலீடு. சென்னை ஓஎம்ஆர் சாலையுடன் போட்டியிடும் அளவிற்கு கேளம்பாக்கம் வண்டலூர் இணைப்பு சாலை வளர்ந்து வருகிறது. கே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், வருங்கால மெட்ரோ ரயில் நிலையங்கள் ஆகியவற்றுக்கு அருகில் இருப்பதால் இந்த சாலை முதலீட்டுக்கான மையமாக மாறும் என்று கணிக்கப்படுகிறது. அதோடு வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் புதிய ஐடி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் ஆகியவை அமைக்கப்பட்டு வருகின்றன. ரயில்வேயில் ஒன்பதாயிரம் பணியிடங்கள். இந்திய ரயில்வேயில் சுமார் ஒன்பதாயிரம் டெக்னீஷியன் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என ரயில்வே தெரிவித்துள்ளது. இதற்கான அறிவிப்பு இந்த மாதமே வெளியாகும் என தெரிகிறது. விண்ணப்பதாரர்கள் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இதற்கான தேர்வு அக்டோபர் அல்லது டிசம்பரில் நடைபெறும். ஆவண சரிபார்ப்பு அடுத்த ஆண்டு பிப்ரவரிக்குள் நடைபெறும் என கூறப்படுகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் ஐயன் திருவள்ளுவரின் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரிகளை அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். தமது புதிய அரசியல் மாநில உரிமை சார்ந்து மண்ணுக்கேற்ற சமத்துவ கொள்கை பற்று உடையதாக இருக்கும் என்று விஜய் தெரிவித்திருக்கிறார். அரசியல் என்பது தொழில் அல்ல, மக்கள் பணி என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்தாக ஐந்து சதவீதமாக இருக்கும். இந்திய அரசு மேற்கொண்டு வரும் பொருளாதார சீர்திருத்தங்களை சர்வதேச நாணய நிதியத்தின் தலைவர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா பாராட்டியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா வளர்ந்த நாடாக மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருக்கும் என்ற கணிப்பை நாங்கள் உறுதி செய்கிறோம். தொழிலாளர் சந்தையில் பெண்களின் ப-, பங்களிப்பிலும் இந்திய அரசு கவனம் செலுத்துகிறது என்றார். மூன்று மாவட்டங்களில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. சென்னை, காஞ்சி, செங்கல்பட்டு மாவட்ட அரசு பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை விடப்பட்டுள்ளது. தேசிய வருவாய் வழி படிப்பு உதவித்தொகைக்கான தேர்வு நாளை நடக்கிறது. இந்த பணியில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஈடுபட உள்ளதால் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக பிப்ரவரி பத்தாம் பத்தாம் தேதி வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மிக்ஜாம் புயல் விடுமுறையை ஈடு செய்ய அனைத்து சனிக்கிழமையும் பள்ளிகள் இயங்கும் என கூறப்பட்டிருந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.